Thiruchitrambalam Sairam. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பன ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமக. நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்த மாதவம், யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்த மாதவம். Thiruchitrambalam சாய்ராம். இறைவனையும் குருவையும் வணங்கி நம்முடைய சாய் நந்தீஸ்வரா சத் சங்கத்தில் குழுமியிருக்கும் அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கு ஆத்ம விசாரம் இந்த தலைப்பின் கீழே நம்முடைய சத் சங்கத்தில் பகவத்கீதை மற்றும் விவேக சூடாமணி இந்த இரண்டு ஞான நூல்களை பக்தி செய்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது வாரமாக சென்ற பகுதியில் பகவத்கீதையில் முதலாவது அத்தியாயத்தில் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் அந்த யுத்த களத்திற்கு நடுவில் என்னுடைய தேரை செலுத்தி நிறுத்துவாயாக, இரண்டு பக்கங்களிலும் இருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். அதாவது என்னுடைய ஸ்தானம் எங்கே இருக்கிறது, யாருக்கு எதிராக நான் நிற்கிறேன், நான் எதை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு தெளிவு எனக்கு வேணும். ஆக அந்த தெளிவு அர்ஜுனனுக்கு அதிகாரம் இல்லை. பகவான் கிருஷ்ணர் அவருக்கு ஒரு சிநேகிதனாக, ஒரு ஆலோசகராக, வழிகாட்டியாக அர்ஜுனனுக்கு அதிகாரம் இருந்தாலும் கூட அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அர்ஜுனனுக்கு அதிகாரம் அந்த ஒரு தெளிவு பிறக்கலை. இந்த ஒரு சூழலில்தான் அவருக்கு கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அந்த உபதேசம் வாயிலாக அவருக்கு அந்த ஆத்ம விசாரம், அந்த ஆன்ம பலம் பெருகி அவருக்கு தான் யார், தன்னுடைய நிலை என்ன அப்படிங்கின்ற ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும். அந்த ஒரு தெளிவினைத்தான் பகவான் கிருஷ்ணர் இந்த 18 அத்தியாயங்களை நமக்கு பகவத்கீதையின் வாயிலாக அருளுகின்றார்.
அர்ஜுனனுடைய மனக்குழப்பம் அதை நம்முடைய வாழ்க்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். நம்முடைய வாழ்வானது, நம்முடைய பணி அதில் இறைவனால் பணிக்கப்பட்டது என்ன? இந்த உடலில் இருக்கும் நம்முடைய அந்த ஆன்மா, அதை ஆற்ற வேண்டிய அந்த கர்மங்கள் யாது? அதை எந்த ஒரு யோக நிலையிலிருந்து நாம் ஆற்ற வேண்டும்? இந்த புரிதல் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் கிடைக்கப்பெற்றுவிட்டால் நாம் இந்த இம்மையிலும் சரி மறுமைக்கும் ஒரு தகுதியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கின்றவர்களாக ஆகின்றோம். அதை கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையின் வாயிலாகவும் அந்த ஆன்மா இந்த பக்குவத்தை அடைவதற்குண்டான சாதனங்களை எல்லாம் ஆதிசங்கராச்சாரியார் விவேக சூடாமணியிலும் சொல்லுகின்றார். இந்த ஆன்மா தன்னுடைய நிலையிலிருந்து பிறழக்கூடாது. அதற்கு ஒரு விவேகம் வேணும், அவனுக்கு ஒரு அமைதியான புத்தி வேண்டும், வைராக்கியம் வேண்டும், குருவினுடைய உபதேசம் வேணும். அந்த குரு எப்படிப்பட்டவராக இருக்கணும்? நமக்கு நம் கண் முன்னே நம்முடைய சாஸ்திர ஞானங்கள் சொல்லி கொடுத்த அடிப்படை விடயங்கள்லாம் என்ன? அந்த அடிப்படை விடயங்களையெல்லாம் ஓரளவுக்கு வாழ்க்கையில் கடைபிடித்து வந்த நாம் அதற்கு அடுத்தபடியாக குருவின் உபதேசத்தை மையமாக வைத்து ஒரு சாதகன் எத்தகைய சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ளணும், குரு காட்டிய பாதையில் அவன் தன்னுடைய வைராக்கியத்தில் தான் எவ்வாறு அந்த பாதையில் முன்னேறி செல்ல வேண்டும், இதையெல்லாம் விவேக சூடாமணியில் ஆதிசங்கராச்சாரியார் நமக்கு அருளுகின்றார். இப்பொழுது அர்ஜுனனுடைய நிலைக்கு வருகின்றோம். நிஹத்யதார்தராஷ்டிரான கா பிரீதி ஸ்யா ஜனார்த்தன பாபமேவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதான் ந ததாயினஹ. ஜனார்தனா, திருதராஷ்டிர புதல்வர்களை கொன்று நமக்கு என்ன இன்பம் வரப்போகின்றது? இந்த ஆததாயிகளை கொல்வதால் பாவமே நம்மை வந்து அடையும். ஆததாயினர் என்ற சொல்லுக்குண்டான அர்த்தம் யாது? இது பெரும் பாபிகள் என பொருள்படுகின்றன. ஒருவன் குடியிருக்கும் வீட்டில் தீ வைத்தல், உணவில் விஷத்தை வைத்து வழங்குதல், வாளோடு ஒருவனை கொல்ல பாய்தல், ஒருவனுடைய செல்வத்தை, நிலத்தை அல்லது மனைவியை, அதாவது நமக்கு பாத்தியதை இல்லாதவை, நமக்கு உரிமை இல்லாதவை, பிறருடையது, அதையெல்லாம் அவருடைய அனுமதியின்றி அவரிடமிருந்து அபகரிப்பது, இப்படி அபகரிக்க முயலுதல் ஆகியவை யாவும் மகா பாபங்கள் ஆகின்றன. திருதராஷ்டிரனுடைய மக்கள் இத்தனை வித குற்றங்களையும் செய்தவர்கள் ஆகின்றார்கள்.
ஆதலால் ஒருவன் பண்டிதனாயிருப்பினும் அவனை கொல்லுதல் முறை. ஆனால் இளகிய நெஞ்சத்தால் அர்ஜுனன் அங்கனம் செய்ய இசையவில்லை. தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின ஸ்யாம மாதவ. நம் சுற்றத்தாராகிய திருதராஷ்டிர புத்திரர்களை கொல்லுதல் நமக்கு தகாது. மாதவா, உற்றாரை கொன்று நாம் இன்புற்றிருப்பது எங்கனம்? ஏன் அவர்கள் ஆசை மிகுதியால் அறிவிழந்த இவர்கள் குலநாசத்தால் விளையும் கேட்டையும் மித்திர துரோகத்தால் விளையும் பாதகத்தையும் காண்கிறார். ஆயினும் குலநாசத்தால் உண்டாகும் கேட்டை நன்கு உணர்ந்த நாம் ஏன் ஜனார்த்தனா இந்த பாபத்தினின்று பின்வாங்க தெரிந்து கொள்ளலாகாது என்று அர்ஜுனன் வினவுகின்றான். அது மட்டுமல்ல, இந்த யுத்தத்தினால் அதற்கு பின்னால் ஏற்படும் விளைவுகள், அதர்மம் மிகுதலால் குலப்பெண்களெல்லாம் கற்பிழக்கின்றனர். கிருஷ்ணா, மாதர் கற்பிழக்குமிடத்து வர்ணக்கலப்பும் உண்டாகின்றது. ஜனார்தனா, குலதர்மத்தை இழந்தவர் நரகத்தில் நெடிது வசிக்கின்றனர் என்று கேட்டிருக்கின்றோம். எதிர்க்காமலும் ஆயுதம் இல்லாமலும் இருக்கின்ற என்னை கையில் ஆயுதம் பிடித்து திருதராஷ்டிர மக்கள் யுத்தத்தில் கொல்லுவார்களானால் அதுவே எனக்கு பெரும் நன்மையாகும். இவ்வாறு அர்ஜுனனுடைய வாதங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் எதற்காக நாம் விளக்கமாக இந்த அர்ஜுனனுடைய இந்த மன எண்ணங்களை நாம் இங்கே சிந்திக்கின்றோம் என்றால், இத்தகைய ஒரு மன எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் கிருஷ்ண பகவானுடைய பதில் எத்தகையதாக இருக்கின்றது என்பதை அந்த ஆழத்தினை நாம் புரிந்து கொள்வதற்காக அர்ஜுனனுடைய இந்த மனப்பாங்கினை நாம் இப்படி விவரமாக அதை சிந்திக்கின்றோம். சஞ்சயன் சொல்லுகின்றான். சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்தௌ பாவிஷத விஸ்ருஞ்ய சச்சரம் சாபம் சோகசம்விக்னமானசஹ. இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாதயோகோ நாம பிரதமோத்யாயக. ஹரிஹி ஓம். இங்கனம் இயம்பி அம்பையும் வில்லையும் அரங்கத்தில் எறிந்துவிட்டு துயரம் துய்க்கும் மனத்தினனாய் அர்ஜுனன் தேர்தட்டில் உட்கார்ந்தான். நம்முடைய நிலை இன்றைக்கு அர்ஜுனனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கிறது?
இன்றைக்கு நிறைய மனிதர்களிடத்தில் நாம் செய்ய வேண்டிய கர்மம் யாது என்பதில் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அந்தந்த காலகட்டத்தில் அவரவருக்கென்று ஒரு கடமை இருக்கின்றது. அந்த கடமைகளையெல்லாம் முடித்த பிறகு நாம் அதன் பிறகு நாம் இறைவன் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து மறுமைக்கு வேண்டிய வாழ்வில் ஈடுபட எத்தனிக்கும் பொழுதும் இன்றைக்கு நமக்கு அந்த ஒரு காலகட்டத்தில் கூட அதில் நம் மனதை செலுத்த வேண்டிய ஒரு பிராரப்தம் இல்லாது கூட போகலாம். வேறு சில கடமைகளும் நமக்கு வரலாம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் எவ்வவற்றினோடு எவ்வாறு நம் மனத்தை செலுத்த வேண்டும், எப்படி கிருஷ்ணர் காட்டிய அந்த கர்மயோகத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும், எந்த செயலை செய்தாலும் அதை ஈஸ்வரனுடைய பாதத்தில் சமர்ப்பித்து செய்து அவன் நமக்கு இட்ட கட்டளையாக நமக்கிட்ட பணியாக நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கிருஷ்ணருடைய அந்த ஞானம் நிறைந்த அந்த அருள்பாலிக்கும் விசாரத்திற்கு வித்திடும் அந்த பொன்னாலான அந்த வாக்கியங்களின் வாயிலாக நாமும் உணரும் ஒரு பாக்கியம் பெற்றவர்களாக ஆவோம் என்று இறைவனுடைய திருவடிகளில் விண்ணப்பம் செய்து இரண்டாவது அத்தியாயம். த்விதீயோத்யாயः சாங்கியயோகः. சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனக. அங்கனம் இரக்கம் ததும்பி கண்களில் நீர் நிறைந்து பார்வை குறைந்து துக்கப்பட்ட அர்ஜுனனுக்கு மதுசூதனன் இவ்வாக்கியத்தை சொல்லுகின்றார். ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜுஷ்டம் அஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன. அர்ஜுனா, ஆரியனுக்கு அடாததும் ஸ்வர்க்கத்தை தடுப்பதும் புகழை போக்குவதுமான இவ்வுள்ளச் சோர்வு இந்நெருக்கடியில் எங்கிருந்து உன்னை வந்தடைந்தது? அர்ஜுனன் கேட்ட அத்துணை கேள்விகளிலும் கிருஷ்ண பகவான் முதலாவதாக ஒரு பதிலை சொல்லுவது, மனிதனுக்கு வாழ்வில் எந்த பகுதியிலும் எந்த ஒரு சூழலிலும் சோர்வு என்பது ஏற்படக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன், என்னால் செய்ய இயலாது என்று நாம் ஒரு ஸ்டேல்மேட் என்று சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடாது. அந்த நிலையில் மனிதனானவன் இருக்கக்கூடாது.
அத்தகைய வாழ்வை சந்திக்கும், சவால்களை சந்திக்கும், முன்னேறி செல்லக்கூடிய அந்த ஒரு யுத்தி, அந்த ஒரு விவேகம், இவையெல்லாம் இல்லாத ஒரு சோர்வு மனநிலை, அந்த மனநிலையில் நாம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் கிருஷ்ணர் முதலாவதாக அடிக்கோடிட்டு காண்பிக்கின்றார். கிளைப்யம் மாஸ்மகம பார்த்த நைதத்வயுபபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்வோதிஷ்ட பரந்தப. பார்த்தா அலியின் இயல்பை அடைந்து விடாதே, அது உனக்கு பொருந்தாது. எதிரியை வாட்டுபவனே, இழிவான உள்ளத்து தளர்வை துறந்து விட்டு எழுந்திராய். கிளைப்யாம் மாஸ்ம கம பார்த்த நைதத்வை உபபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்த்வோதிஷ்ட பரந்தப. கிளைபியம் என்பது அலித்தன்மை. இங்கே அலித்தன்மை என்பது இதுவும் அல்லாது அதுவும் இல்லாது நாம், அதாவது மதில் மேல் பூனை என்று சொல்லுவோமே, அந்த மாதிரியான ஒரு மனநிலையைத்தான் கிருஷ்ணர் இதன் மூலம் நமக்கு உணர்த்த முயற்சிக்கின்றார். அதை மாஸ்ம கமக அடையாதே, துவயி உன்னிடத்தில், ந உபபத்தியதே இது உனக்கு பொருந்தாது, இது நம் யாவருக்குமே இது பொருந்தாது. பரந்தப எதிரியை வாட்டுபவனே. ஆக எதிரியை வாட்டும் அத்தகைய ஒரு மனநிலைதான் அர்ஜுனனை போன்ற வீரனுக்கு பொருந்தும். அவனுக்கு அந்த வீரத்தை இறைவன் அளித்திருக்கின்றான். ஆக ஒரு வீரனாக செயல்படுவதுதான் அவனுடைய கர்மம். இதைத்தான் கிருஷ்ணர் உபதேசிக்க முயற்சிக்கின்றார். சூத்திரம் இழிவான ஹிருதய தௌர்பல்யம் உள்ள தளர்ச்சியை, உள்ள தளர்ச்சி என்பதுதான் இழிவு என்று சொல்லுகின்றார். வேறு எந்த ஒரு தொழிலையோ எவற்றையுமே இழிவு என்று சொல்லுவதில்லை. உள்ளமானது தளர்வு அடைவது என்பது மனிதனுக்கு ஏற்புடையது அல்ல. மனித வாழ்விற்கு அது தடையான ஒரு விடயம் நம்முடைய முன்னேற்றத்திற்கு, இம்மையாகட்டும் மறுமையாகட்டும். ஆகையினால் தளர்ச்சியும் சோர்வும் நமக்கு ஏற்படக்கூடாது எந்த ஒரு சூழலிலும் என்று சொல்லி அதனை துறந்துவிட்டு உத்திஷ்ட நீ எழுந்திரு என்று சொல்லுகின்றார். இதற்கு அர்ஜுனன் கூறும் பதில், அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மமஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபி பிரத்யோத்ஸ்யாமி போஜார்ஹாரிசூதன. பகைவரை கொல்பவரே அரிசூதனரே, மதுவை கொன்றவரே மதுசூதனா, போற்றுதற்குரிய பீஷ்மரையும் துரோணரையும் நான் எங்கனம் போரில் எதிர்த்து பானங்களால் அடிப்பேன்? அப்படி அர்ஜுனன் கேட்கின்றான். அப்பொழுது அர்ஜுனருக்கு இருக்கும் ஐயம்தான் என்ன? தன்னுடைய வீரமானது தனக்கு பகைவர்களாக, தனக்கு தன்னுடைய ஒரு நிலைப்பாட்டில் யாரெல்லாம் அவனுக்கு வேண்டாதவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை வதம் செய்வதற்கோ எதிர்ப்பதற்கோ அவனுடைய வீரம் பயன்படுமேயானால் அப்பொழுது அவனுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆனால் இங்கே அவன் எதிர்க்க துணிவது அவனுடைய உறவினர்கள், அவனுடைய குரு, அவனுடைய குலத்திலே அவர்கள் எல்லோருக்கும் மூத்தவராக பிதாமகராக இருக்கும் பீஷ்மர். அதனால் அர்ஜுனனுக்கு இந்த ஐயப்பாடு. ஹத்வார்த்த காமாம்ஸ்து குரூனி ஹைவ புஞ்சிய போகான் ருதி பிரதிக்தான் குரூன ஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷ்யமபீக லோகே ஹத்வார்த்த காமாம்ஸ்து குரீனி ஹைவ புஞ்சிய போகான் ருதிர பிரதிக்தான். மேன்மை பொருந்திய புரியோரை கொல்லாமல் இவ்வுலகில் பிக்ஷை ஏற்று உண்பதும் சாலச் சிறந்ததே. முதியோர்களை கொன்றால் இரத்தம் கலந்த பொருளையும் போகத்தையும் இம்மையிலேயே அனுபவிப்பவன் ஆகின்றேன் என்று சொல்லிவிட்டு, சிறுமை என்ற கேட்டினால் நல்லியல்பை இழந்த நான் அறநெறியை அறியப்பெறாது மயங்கி உம்மை வினவுகின்றேன். இவ்வளவு எண்ணப்பாடுகள் அர்ஜுனனுக்கு இருக்கின்றது. பெரியோரை வதம் செய்யக்கூடாது, குருவிற்கு துரோகம் இழைக்கக்கூடாது, அவருக்கு எதிரே ஆயுதம் ஏந்தக்கூடாது, உறவினர்களை எல்லாம் மாய்க்கக்கூடாது. இதற்காக எனக்கு இந்த வீரம் கொடுக்கப்படவில்லை. என்னுடைய இந்த வீரத்தை சத்திரியனாக நான் இந்த காரியங்களை எல்லாம் இவர்களுக்கு எதிராக நான் பயன்படுத்த மாட்டேன். இவ்வளவு எண்ணங்கள் அவனுக்கு இருந்தாலும் தான் மயக்கத்தில் இருப்பதாக அவன் உணர்கின்றான். சிறுமை என்ற கேட்டினால் நல்லியல்பை இழந்த நான் அறநெறியை அறியப்பெறாது மயங்கி உம்மை வினவுகின்றேன். இவ்வளவு நெறிமுறைகள், கோட்பாடுகள், சாஸ்திரங்களெல்லாம் சொல்லியவை இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் இவை நமக்கு நம்மால் தெளிவாக அது உணர முடியாத ஒரு தருணத்தில், ஒரு முடிவெடுக்க முடியாத தருணத்தில் இறைவனை சரணடையும் அந்த தருணம் அது அர்ஜுனனுக்கு இங்கே இருக்கின்றது. எனக்கு சிறப்பீனுவதை உறுதியாக இயம்பும். எனக்கு எது சிறப்பு? நான் உமது சிஷ்யன் தஞ்சமடைகின்றேன், உபதேசித்து அருளும். குருவாக கண்ணனை ஏற்று அவன் உபதேசம் கேட்கின்றான். தனக்கு தெரிந்தவற்றை, தான் அறிந்தவற்றை, இதுகாரும் தான் அறிந்தவற்றையெல்லாம் கண்ணனுடைய பாதத்தில் அவன் வைக்கின்றான். இறைவனிடம் சரணடைகின்றான். அவனுடைய ஆணவம் முழுவதையும் இறைவனுடைய பாதார விந்தங்களில் வைத்து இறைவனுடைய உபதேசத்தை கேட்கின்றார் அர்ஜுனன்.
இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சஞ்சயன் சொல்லுகின்றார், ஏவ முக்த்வா ரிஷிகேஷம் குடாகேஷ பரந்தப நயோத்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷ்ணீம் பபூவஹ. பகைவரை வாட்டுபவனே பரந்தபக குடாகேசன், குடாகேசனாகிய அர்ஜுனன் ரிஷிகேஷம் ரிஷிகேஷருக்கு இவ்விதம் உக்த்வா இயம்பினான், யுத்தம் செய்யேன் கோவிந்தம் கோவிந்தருக்கு பகர்ந்துவிட்டு தூஷ்ணீம் பேசாது இருந்தான் அர்ஜுனன். பகைவனை பொசுக்கும் குடாகேசனாகிய அர்ஜுனன் ரிஷிகேசனாகிய கோவிந்தனுக்கு இங்கனம் இயம்பி போர் புரியேன் என்று பேசாது இருந்துவிட்டான். இந்த ஒரு தருணத்தில் தமுவாச்ச ஹிருஷிகேஷ பிரஹசன்னிவ பாரத சேனையோர் உபயோர் மத்யே விஷீதந்தமிதம் வச்சக அசோஷ்யானன்வசோஷஸ்த்வம் பிரஜ்ஞாவாதான்ஷ பாஷசே கதா சூன கதா சூனश्च நானுசோச்சந்தி பண்டிதாக. பகவான் சொல்லுகின்றார், துயரத்துக்குரியவர் அல்லார் பொருட்டு துயருறுகின்றாய், ஞானியரது நல்லுரையையும் நவில்கிறாய், இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். ஆக பண்டிதர் என்பவர் யார் என்று கிருஷ்ண பரமாத்மா நமக்கு விளக்குகின்றார். புத்தகங்கள் பல படித்திருப்பவனை பண்டிதன் என்று சொல்லுவது உலக வழக்கம். ஆனால் பண்டிதனுக்கு பகவான் தரும் லட்சணம் வேறு என்று சுவாமி சித்பவானந்தர் இதற்கு உரை கூறுகின்றார். சூரியன் தோன்றுவதையும் மறைவதையும் குறித்து யாரும் வருந்தாதிருப்பது போன்று ஜனன மரண தத்துவத்தை அறியும் ஆத்ம ஞானி சாவுக்கு வருந்துவது இல்லை. வருத்தப்படுதலில் அவனுக்கு அர்த்தமும் இல்லை. எதை குறித்தும் மனம் தளராமை பண்டிதனுடைய போக்கு. அர்ஜுனனோ தனது ஞான மொழியோடு பொருந்தாத மனத்தளர்ச்சி கொள்ளுகின்றான். வினைப்பயனால் தமக்கு வந்து அமையப்போகும் மரணத்தை குறித்து பீஷ்மர், துரோணர் முதலாயினோர் சிறிதும் வருந்தாது இருக்கின்றனர். ஆனால் அவர்களை குறித்து அர்ஜுனன் அவ்வளவு அவதிப்படுதல் விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது. வாழ்க்கை சம்பந்தமான ஒரு பேருண்மையை உரைக்கின்றார். யோகத்துக்கு முதற்படி மறைமுகமாக புகட்டப்படுகின்றது. ஞானி போன்று பேசுவதும் அஞ்ஞானி போன்று விச்சனப்படுவதும் அர்ஜுனன் பால் உள்ள முரண்பாடாகும்.
அறிந்தோ அறியாமலோ பல பேர் இத்தகைய ஒரு மனநிலைக்கு, குற்றத்திற்கு ஆளாகின்றனர். அவர்கள் சொல்லுவது ஒன்று, செய்வது வேறு. செடியின் வேரும் பூமியின் மண்ணும் ஒன்றோடொன்று பொருந்துகின்ற அளவு செடி உரம் பெறுகின்றது. மனிதனிடத்தில் இத்தத்துவம் வேறு ஒரு விதத்தில் நிலை பெறுகின்றது. மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றுக்கும் இடையில் யோகம் பண்ணுதலே சாதகன் ஆகின்றான். பண்ணுபவன் சாதகன் ஆகின்றான். அதுவே அவனுடைய முதற்கடமை. மனம் ஒன்று என்ன, மொழி ஒன்று பேச, இவ்விரண்டுக்கும் மாறான மற்றொன்றை மெய்யானது செய்வது மனிதனது ஆற்றலை சிதைக்கின்றது, சிதறடிக்கின்றது. ஒருவனது கொள்கை எதுவாகவாகவேனாலும் இருக்கலாம். கொள்கை என்பது முக்கியமானது அன்று. ஆனால் அவன் சிந்திப்பதும் சொல்லுவதும் செய்வதும் முற்றிலும் பொருதி ஒன்றுபட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஆத்ம சக்தி உடையவன் ஆகின்றான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவன் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்களே, அந்த ஒரு கோட்பாட்டினையும் இங்கே சொல்லி அத்தகையவன் பேதை ஆகின்றான். மனத்திட்பமும் மன வலிமையும் உடையவன் அவன் அல்லன். அவனுக்கு மனத்தெளிவு ஏற்படவில்லை. அத்தகையவனுக்கு ஆத்ம ஞானம் கிட்டாது. அவன் ஆத்ம ஞானி ஆக முடியாது. முக்கரணங்களையும் ஒன்றுபடுத்தும் அவனிடத்து ஈசனது அருள் சுரக்கின்றது. அவன் பேசுவது நிறைமொழியாகின்றது. அவன் ஆற்றுவது செயற்கரிய செய்கையாகின்றது. இதுவே வாழ்க்கை சம்பந்தமான ஒரு பேருண்மை என்று சுவாமி சித்பவானந்த மகராஜ் சொல்லுகின்றார். இந்த இடத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசம், நெஞ்சில் உள்ளதையே வாயால் சொல்லு, உனது சொல்லுக்கும் சிந்தைக்கும் அத்தியந்த ஒற்றுமை இருக்கட்டும். அப்படி ஒற்றுமை ஏற்படாவிட்டால் உனக்கு யாதொரு நன்மையும் உண்டாகாது என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் இங்கே உபதேசிக்கின்றார். இந்த பகவான் யோகத்தை பற்றி அர்ஜுனருக்கு இந்த 11வது ஸ்லோகத்தில் பண்டிதன் என்பவன் மனம் மொழி மெய்களால் ஒன்றுபடுபவன், அவனே பண்டிதன். அவன் இந்த உலகத்தில் தோற்றமும் ஒடுக்கமும் இயற்கையான ஒரு விடயம். அது யார் அதன் குறுக்கே இருந்தாலும் நடைபெற வேண்டியது நடைபெற்றே ஆகும் என்பதை உணர்ந்தவனே ஞானியாவான், அவனே பண்டிதனாவான் என்று பகவான் அர்ஜுனனுக்கு உரைக்கின்றார். இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் உள்ள 11வது ஸ்லோகத்தோடு இந்த பகவத்கீதையினுடைய கிருஷ்ண பகவானுடைய இந்த அருட்சிந்தனைகளை இங்கே நிறைவடைந்துவிட்டு இப்பொழுது ஞானி, பண்டிதன் ஆகியவற்றிற்குண்டான விளக்கங்களையெல்லாம் இங்கே சிந்தித்தோம். இப்பொழுது விவேக சூடாமணியில் குரு உபதேசம் பெறுவதனுடைய முக்கியத்துவம், குரு என்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும், அவரிடம் ஒரு மாணவன் அவனுக்குண்டான அந்த தகுதிகள் என்னவாக இருக்க வேண்டும், அவனுக்கு என்னென்ன சாதனங்களானது வேதாந்தத்தில் சொல்லப்படுகின்றது, இவையெல்லாம் 25வது ஸ்லோகங்கள் விவேக சூடாமணியில் உள்ள 9லிருந்து 25வது ஸ்லோகங்கள் வரை இவை விவரமாக சொல்லப்படுகின்றது. அவற்றை நாம் இப்பொழுது சிந்திக்க கடவுகின்றோம்.